வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கல் நண்டு தாங்க காய்ஸ். கல் நண்டு வேற லெவலில் ஓரளவுக்கு சைஸான நண்டு தாங்க. பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் கல் நண்டு. அதை தான் சமைச்சு வேற லெவலில் கிரேவி டைப்பில் ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம் மக்களே. இந்த கல் நண்டு பெரட்டலுக்கு சோம்பு, ஜீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு வேற லெவலில் வீட்டில் ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்க்கும் போதும் சரி, சாப்பிடும் போதும் சரி, வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சு காய்ஸ். காய்ஸ், நம்ம successful sethu சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற மக்கள் தொடர்ந்து லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்குது. ஸோ அதை பண்ணிடுங்க காய்ஸ். இங்கே பாருங்க மக்களே, வேற லெவலில் நண்டு பெரட்டல் கிரேவி ரொம்ப சூப்பரான முறையில் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை காய்ஸ், சாப்பிட்றதுக்கும் மட்டுமே வேற லெவலில் டேஸ்ட்டில் இருந்துச்சு காய்ஸ். உண்மையிலே வேற டேஸ்ட்டு. வீட்டில் செஞ்சாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். மோஸ்ட்லி நண்டு கிரேவி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய சைஸ் நண்டை சூஸ் பண்ணிக்கோங்க, சூப்பரான ரிசல்ட்டை தரும். மீட்டும் அதில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து என்ன மக்களே, நண்டு கொடுக்கலேருந்து நண்டு மீட்டை எடுத்து வெள்ளை சாதத்து கூட போட்டு பெரட்டி சாப்பிட்ட டேஸ்ட்டு இன்னும் நாக்கிலே இருக்குன்னா பார்த்துக்குங்க. வீடியோ எடுத்து ஆஃப் அன் கழிச்சு தான் இந்த வீடியோக்கு நான் வாய்ஸே கொடுக்குறேன். இன்னமும் நாக்கில் டேஸ்ட் இருக்குன்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு காய்ஸ். அதனால வந்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம successful sethu சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க காய்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye, see you.